ஆண்கள்னாலே பாவம் தாங்க. படிக்கிற வயசு வரைக்கும் தான் படிக்க விடுவாங்க.
எங்கள் வாழ்க்கையே கஷ்டம் தான் ஆண்கள் வாழ்க்கையே. எப்படின்னு கேட்குறீங்களா? நாங்கள் எப்படி சுதந்திரமாகவே இருக்க முடியல
ஏன் வீட்டுக்கு வந்து ஏன் சும்மா இருக்கிற? பார்ட் டைம் வேலைக்கு போ.
பெண்கள் மட்டும்தான் ஆட்கள் தேவை அப்படின்னு போட்டிருப்பாங்க.
அப்படின்னு போகிறாங்க.
பாக்குறவங்க எல்லாம் ரவுடி பையன் அந்த மாரி தான் பார்ப்பாங்க. எல்லாரும் அப்படி பார்க்காதீங்க.
ஆண்கள்னாலே பாவம் தாங்க. படிக்கிற வயசு வரைக்கும் தான் படிக்க விடுவாங்க. படிக்கலையா சரி போ வேலைக்கு போ. அவங்கெல்லாம் ஒன்றும் கேர்ள்ஸ் எல்லாம் இல்லை நீங்கள் படிச்சு தான் அவங்களாம் நம்மள ஒன்றும் கம்பேர் எல்லாம் பண்ண மாட்டாங்க. படிக்கலையா சரி வேலைக்கு போ, சம்பாதி, வீடை பாரு, அவள் தான். அது இல்லாமல் நம்ம பேச முடியலையா என்ன சொல்கிறேன் நான் வீட்டில் நான் எதிர்த்து பேசுகிறேன், இந்த வயசுல எதிர்த்து பேசுகிறேன், என்ன ஒன்று என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசுகிற கேட்குறாங்க. இப்போ என்ன பண்ணாலும் ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாம் பசங்க தலைமையில தான் போடுறாங்க. நான் தலை எல்லாம் தலைமையிலே போட்டுடுறாங்க, பசங்க தலைமையிலே போட்டுடுறாங்க.
எங்கள் வாழ்க்கையே கஷ்டம் தான் ஆண்கள் வாழ்க்கையே. எப்படின்னு கேட்குறீங்களா? நாங்கள் எப்படி சுதந்திரமாகவே இருக்க முடியல எங்களால். பஸ்ஸில் வந்து பெண்களுக்கு மட்டும் தான் இலவசமாக தராங்க, ஆண்களுக்கு இலவசமே கிடையாது. அதேமாரி நிறைய கஷ்டங்குது எங்களுக்கு. வேலைக்கு என்ன போனால் எங்களுக்கு தரமாட்டுறானுங்க. ஆண்களாக இருந்தால் பெண்களாக இருந்தால் தரானுங்க,
அது இல்லாமல் இப்போ ஒரு ஸ்டேஜ் ஒரு 18 ஆயிடுச்சு, 18 ஆயிடுச்சா காலேஜ் போறியா, சரி பார்ட் டைம் வேலைக்கு போ. ஏன் வீட்டுக்கு வந்து ஏன் சும்மா இருக்கிற? பார்ட் டைம் வேலைக்கு போ, பசங்க கூட சுத்துறியா, ஏன் சுத்துற, அதெல்லாம் இல்லை நிப்பாட்டு.
ஆண்களாக இருந்தால் மதிக்க மாட்டுறானுங்க
இப்போ கூட துணி கடையில் போய் பாருங்க, பெண்கள் மட்டும்தான் ஆட்கள் தேவை அப்படின்னு போட்டிருப்பாங்க.
அப்படின்னு போகிறாங்க. இந்தியா என்பது ஒரு சுதந்திர நாடு. அந்த சுதந்திர நாட்டில் நாங்கள் சுதந்திரமாக இருக்க முடியலன்னா எப்படி? எங்களுக்கு இந்த ஹேர் ஸ்டைலை பிடிச்சிக்குது, இந்த ட்ரெஸ்லாம் பிடிச்சிக்குது, அதனால தான் நாங்கள் இப்படி இருக்கிறோம். எங்களுக்கு சுதந்திரம் இல்லைனா எப்படி? நாங்கள் இந்த காலேஜ் படிக்கணுன்ட்டு எங்களை பார்த்தா எல்லாரும் சொல்கிறாங்க, எங்கள் காலேஜ் தான் பெருமை, நாங்கள் படிக்கிறோம். நான் எங்கள் காலேஜில் இந்த மாதிரிலாம் ஹேர் ஸ்டைலில் வச்சுன்னு வந்தால் திட்டலன்னா இல்லை, எங்களை திட்டுறாங்க தான், எங்களுக்கு இது புரிஞ்சிக்குது, அதனால நாங்கள் இந்த மாதிரி இருக்கிறோம்.
பசங்கனால எல்லாரும் ரவுடிஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்களே. சில பேர் இந்த பாருங்க பஸ்ஸில் எல்லாம் தூங்கின்னு போகிறாங்க, நாங்களாம் அப்படி போகலையே. அதே மாதிரி நாங்களே தலைமையில போட்டுடுறாங்க, நீங்கள் தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, எல்லாம் தலைமையில போட்டுடுறாங்க, நாங்களால எதுவும் பண்ண முடியல.
பார்க்குறவங்க அப்படி தான் பார்ப்பாங்க. நம்மளுக்கு தானே தெரியும் நம்மளை பற்றி. பார்க்குறவங்க எல்லாம் ரவுடி பையன் அந்த மாரி தான் பார்ப்பாங்க. நம்மளுக்கு தான் தெரியும், நம்ம ஃபேமிலி தான் தெரியும் நம்மளை பற்றி. பார்க்குறவங்க பேசுகிறவங்க அப்படி பேசிட்டு தான் இருப்பாங்க.
வெளியே போனால் ஹேர் ஸ்டைலை பாரு தான் பொறுக்கி மாரி போகுதுன்றாங்க. எங்கள் தோட்டத்தை பார்த்து எங்களை இது பண்ணிடுறாங்க, முடிவு பண்ணிடுறாங்க. அப்படிலாம் கிடையாது. நாங்கள் டீசெண்டான பசங்க, நல்ல குடும்பத்துல தான் வந்துக்கிறோம். அதே ஒரு பணக்காரன் வச்சிருந்தா அதை பார்த்து மதிக்கிறாங்க, நாங்கள் வச்சிருந்தா மதிக்க மாட்டுறாங்க. அதுனா அவனே ஹேர் ஸ்டைல் நிறைய வச்சுன்னு போனா அவனை மதிக்கிறாங்க. எங்க நாங்கள் அதுவே ரோட்டில் போன நினச்சிக்கிறேன், துபாய் எப்படி பொறுக்கி மாரி போகுதுன்றாங்க. எங்கள் பொறுக்கி மாரிலாம் கிடையாது. நாங்கள் திருந்த வேண்டியது மக்கள் தான், நாங்கள் கிடையாது. நாங்கள் கரெக்டாக தான் இருக்கிறோம். இந்தியா என்பது சுதந்திர நாடு, நாங்கள் சுதந்திரமாக தான் இருக்கிறோம். எங்களுக்கு பிடிச்ச மாரி நாங்கள் இருக்கிறோம். பார்க்குற மாரி பார்த்தா கரெக்டாக இருக்கும். நீ தப்பாக பார்த்தனா தப்பாக தான் இருக்கும், நீ கரெக்டாக பாரு கரெக்டாக தான் இருக்கும். எங்களெல்லாம் எந்த பழக்கமும் கிடையாது. நாங்களாம் நல்ல பசங்க.
இப்போ அதே மாதிரி இன்னொன்று ரெண்டாவது பாருங்கக்கா, எங்கள் காலேஜ் நாங்கள் ஐடி கார்டு போட்டு வந்தாலே எங்களுக்கு கேட்குறாங்க, நீங்கள் என்ன ரூட்டு போயிட்டு வரீங்களா, அவனை அடிக்கிறீங்களா, இவனை அடிக்கிறீங்களா எங்களை கேட்குறாங்க. இதெல்லாம் தப்புக்கா. நாங்கெல்லாம் போயிட்டு வரோம், நாங்கள் தான் தனியாக தானே போயிட்டு வரோம். தனியாக போயிட்டு வரதுக்கே அக்கா இப்படி பிடிச்சி கேட்குறாங்க. ரொம்ப பாவங்க பசங்கெல்லாம், ரொம்ப பாவம். நீங்கள் இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. சொசைட்டி நினச்சின்னு இருக்காங்க பசங்கெல்லாம் செம்ம ஜாலியாக இருக்கிறாங்க, சுற்றுறாங்க, லவ் பண்ணுறாங்கன்னு. அப்படியெல்லாம் இல்லை. சில பேர் இருக்கிறாங்க லவ்ல அடி வாங்கி சரக்கு எல்லாத்துலேயும் இறங்கின்னு இருக்கிறாங்க. சில பேர் இருக்காங்க உண்மையாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறாங்க. பசங்க தான் எல்லாத்தையும் காரணம் இல்லைக்கா, பொண்ணுங்களும் இருக்கிறாங்க.
எல்லாரெல்லாம் அப்படி பார்க்காதீங்க. இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுருக்கிறவங்களாம் கெட்டவனும் கிடையாது, இந்த மாதிரி கம்மல் போட்டவங்களாம் கொலைகாரனும் கிடையாது. அவனுங்களும் அவன் நல்லவன் தான். அவன் இந்த மாதிரிலாம் தப்பெல்லாம் நினச்சிக்காதீங்க யாரும். அவ்வளோதான்.